Hello friends, welcome to Tamil Tutorials World. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பெஸ்ட் லேப்டாப் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம வந்து செக் பண்ணணும் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து புதுசாக ஒரு லேப்டாப் வாங்குறீங்கன்னா அதோட கான்ஃபிகரேஷன் நம்ம வந்து கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். நீங்கள் ஃபஸ்ட் வந்து ரேம் செக் பண்ணுங்கள். ரேமை பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஜிபிக்கு மேலே இருந்தால் நீங்கள் வாங்குங்க. மினிமம் வந்து ஃபோர் ஜிபிக்கு கீழே வாங்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ப்ராசஸர். ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் இன்டெல், ஏஎம்டி ரெண்டுமே இருக்குது. இப்போ ரெண்டுமே பெஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்டெலை பொறுத்த வரைக்கும் I three, I five, I seven இந்த மூணு இருந்தால் வாங்குங்க, அதுக்கு கீழே இருந்தால் வாங்காதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த மூணு ப்ராசஸர் தான் ரேட்டிங்கில் இருக்குது. ப்ராசஸர்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டெலும் வாங்கலாம், ஏஎம்டியும் வாங்கலாம். ஸோ அதில் ஒரு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நான் வாங்க போகிற லேப்டாப் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கணும், நான் வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகணும், ஸோ ஸ்க்ரீனும் வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சு இன்ச்சுக்கு கீழே வாங்குங்க. நான் வந்து ஒரு வீடியோ எடிட்டர், நான் வந்து ஒரு வெப் ப்ரோக்ராமர், ஸோ நான் வந்து ஃபோட்டோஷாப் எல்லாமே நான் வந்து எடிட்டிங் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து லேப்டாப் வாங்க விரும்புனீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சுக்கு மேலே உள்ள ஸ்க்ரீன் சைஸ் பார்த்து வாங்குங்க. ஸோ நான் வந்து நார்மலாக ஸ்மார்ட்டாக நான் வந்து ஒரு லேப்டாப் வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சு இன்ச்சுக்கு கீழே உள்ள ஸ்மார்ட் ஸ்க்ரீனே வாங்குங்க. ஸோ பேட்டரி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு கீழே இருந்தால் வாங்காதீங்க. மேக் புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நிலைமையில ஒரு நாள் வரைக்கும் சார்ஜ் நிற்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு கீழே இருந்தால் நீங்கள் வந்து வாங்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வாங்க போகிற லேப்டாப்பில் கண்டிப்பாக செக் பண்ண வேண்டியது யூஎஸ்பி போர்ட். இப்போ வர எல்லா லேப்டாப்ஸுமே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு த்ரீ யூஎஸ்பி போர்ட்ஸ் அது கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் செக் பண்ண வேண்டியது த்ரீ பாயிண்ட் ஜீரோலேருந்து த்ரீ பாயிண்ட் ஒன் வரைக்கும் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நமக்கு வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா three point zero, three point one இந்த போர்ட் வந்து அந்த லேப்டாப்பில் செட் பண்ணியிருக்காங்களா அதை செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஸோ அது இருந்தால் மட்டும் தான் நம்மளால் டேட்டாவை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். So three point zero, three point one இதுக்கான செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் வந்து புதுசாக ஒரு லேப்டாப் வாங்கியிருக்கேன், பட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்பீடாகவே இருக்க மாட்டேங்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு லேப்டாப் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரேமை செக் பண்ணி பாருங்கள். ரேமை பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஜிபிக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக அது வந்து ஸ்பீடாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு எஸ்எஸ்டி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பெரிய ஃபைல் சைஸை கூட நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து எந்த பிளாட்ஃபார்ம் சூஸ் பண்ணுறோம் அதை நம்ம வந்து கண்டிப்பாக செட் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் வந்து windows யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன் லேக்குக்குள்ளேயே இருக்குது. ஸோ ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் லேப்டாப்ஸ்க்கு. ஸோ அதே மாதிரி மேக்குக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இப்போ வந்து ஒன் லேக்குக்குள்ளேயே இருக்குது மேக் புக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ ரெண்டுமே பெஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் மேக் தான் நான் பெஸ்ட்டும்பேன். ஸோ windows இல் வந்து செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ மேக்கில் வந்து செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் எவ்வளவோ அதுக்குள்ளே நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கேமர், ஸோ நான் வந்து கேமிங் வந்து நான் அதிகமாக விளையாடுவேன். ஸோ நீங்கள் வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே உள்ள லேப்டாப் வாங்குங்க. முப்பதாயிரத்துக்கு கீழே எந்த ஒரு கேமிங் லேப்டாப்பும் கிடையாது. ஸோ அது அப்படி வாங்கினாலும் அது பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த ஒரு கேமும் நம்மளால் ரன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கேமராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே உள்ள லேப்டாப் வாங்குங்க. ஸோ உங்கள் பட்ஜெட் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அமேசான்லேயே இப்போ வந்து ஆஃபர்ஸ் நிறையா அது கொடுத்துருக்காங்க. So forty forty five percentage வரைக்கும் அமேசானில் கொடுத்துருக்காங்கன்னு நான் செக் பண்ணி பார்த்தேன்.
ஸோ நம்ம ஒரு புதுசாக ஒரு லேப்டாப் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நீங்கள் மறக்காமல் செக் பண்ண வேண்டியது ஸ்க்ரீன் சைஸு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட்டு, ரேமோட சைஸு. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் வந்து இப்போ கண்டிப்பாக பார்க்க வேண்டியது ஹார்ட் டிஸ்கோட சைஸு. ஸோ இப்போ வர எல்லா லேப்டாப்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஜிபி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் இருந்தாலும் நீங்கள் வாங்கலாம். நம்ம புதுசாக ஒரு லேப்டாப் வாங்குறோம்னா அதோட ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸர், ரேம், ஹார்ட் டிஸ்க் இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் அதோட ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கான்ஃபிகரேஷன்ஸில் எந்த மாதிரி லேப்டாப் வேணுமோ அதை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.